ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நலமாக, வளமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, ஒற்றுமையாக வாழ பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் பிரார்த்தனை தேவைகள் எதுவாக இருந்தாலும் இதே கமெண்ட் பாக்ஸிலேயோ அல்லது கட்செவி என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குழுவுகளிலோ நீங்கள் குரல் பதிவாகவோ தட்டச்சு செய்தோ அனுப்பினால் உங்களுக்கான பிரார்த்தனையை, குறைகளை களைய பாபாவிடத்தில் அந்த தூணியிலே மட்டை தேங்காயோ அல்லது நவதானிய சமர்ப்பணத்தையோ சமர்ப்பணம் செய்து உங்கள் குறைகள் களைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரம் தயாராக இருக்கிறது என்று சொல்லி இந்த பிரார்த்தனை கோபுரங்கள், இத்தகைய ஆலயங்கள், பாபாவினுடைய பிரார்த்தனை மையங்கள் கட்டப்பட வேண்டுமா, இது தேவையா என்று ஒரு அன்பர் சென்ற பதிவிலே கேள்வியாக எழுப்பியிருந்தார். பெரியவர்கள் சொல்வார்கள், கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். உண்மைதான். கோவில் இருப்பது அந்த காலத்திலே பல வகை பயன்பாட்டுக்கும் பக்தருடைய மனம் செம்மைப்படுத்துவதற்கும் செயல்படுத்துவதற்கும் ஒரு துணையாக இருந்தது என்பதை காலம் அறியும், சமுதாயம் தெரிந்திருக்கிறது. நாமும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். கோவிலில்தான் இறைவன் இருப்பாரா? இந்த குருவுக்கு நிறைய பிரார்த்தனை கோபுரங்கள் அமைப்பதனால் குறையில்லாமல் வாழ்கிறார்கள், மனம் குளிர பெறுகிறார்கள் என்று சொன்னால் அது மிக இல்லை. இறை தரிசனம் என்று சொன்னால் என்ன? தன்னுள் தன்னை தன்னுள் வைத்து தன்னை தானாக தரிசிக்க வைப்பதே இறை தரிசனம். அப்படியென்றால் புரியவில்லை, புரியவில்லை தானே? நாம் இப்பொழுது ஆலயம் போய் தரிசிப்பது எல்லாம் இறை தரிசனம் இல்லையா என்கிற கேள்வி எழும்.
இறையை தரிசிக்க தங்களை தங்களுக்குள் இட்டுச் செல்கின்ற ஒரு ஆற்றலே ஆலயங்களில் நிகழுகிறது. உதாரணமாக ஏதோ ஒரு ஆலயம் செல்கிறோம். அங்கே கருவறைக்கு முன்பாக அந்த தெய்வத்திற்கு முன்பாக நிற்கின்ற பொழுதே நம்முடைய கண்கள் ஏன் நம்மை மீறி மூடிக்கொள்கிறது? மூடிய கண்கள் வழியே நம்மை நமக்குள்ளாக ஒரு அகப்பார்வை அழைக்கிறது. அதன் வழியே நாம் வெளியே சொல்ல முடியாத ஒரு உணர்வு நிலைக்கு நாமே வந்து விடுகிறோம். அது அமைதியா அல்லது இன்பமா, சந்தோஷமா, ஆனந்தமா என்று விவரிக்க முடியாத ஒரு உணர்வு நமக்குள்ளாக நமக்கு ஏற்படுகிறது. ஒரு ஆத்ம திருப்தியை அது அளிக்கிறது. சில நேரங்களிலே அடியேன் கூட நினைத்து கொள்வேன், இவ்வளவு செலவு செய்து, இவ்வளவு நேரம் செலவு செய்து நாம் இங்கே வந்திருக்கிறோம் இறைவனை தரிசனம் செய்வதற்காக. இங்கு வந்து ஒரு நிமிடம்தான் நமக்கு கிடைக்கிறது இந்த இறை தரிசனம் செய்வதற்கு. இவ்வளவு கூட்டத்திற்கு இடையிலும் நாம் இங்கே வந்து தரிசனம் செய்யலாம் என்று இருக்கின்ற பொழுது படார் என்று கண்களை மூடிக்கொண்டோமே, இந்த சுரூபத்தை நாம் முழுமையாக காணவில்லையே என்று எனக்குள்ளாக ஒரு அதிருப்தியை ஏற்படும். அதை காண்பேன். அப்படியாக இருந்தாலும் கூட அந்த ஆத்ம திருப்தி நம்மை சிறிது நேரம் தானற்ற நான் இல்லை என்கின்ற அந்த நிலையை கொடுக்கிறது. அதிலிருந்து வெளிப்படும் நாம் எதையும் கொஞ்ச நேரம் புதுமையாக பார்க்கிறோம். அந்த இறை தரிசனம் ஆன பிறகு ஏதோ ஒரு புதுமை, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் என்று சொல்லக்கூடும் கூடிய அந்த நிலை, ஒரு வெறுமை, ஒரு எடையே இல்லாமல் தக்கையைப் போல நம்மையும் நம்முடைய அங்கத்தையும் நம்முடைய அகத்தையும் நாம் பார்க்கிறோம். நம்மை அது நமக்கு புதுப்பித்து கொடுக்கிறது. ஒரு கம்ப்யூட்டரில், கணினியிலே OS என்று சொல்வார்கள். ஏற்கனவே இருந்த குப்பைகளை எல்லாம் அந்த அந்த வாழ்க்கை என்கின்ற கொடுமைகளிலே, பிரச்சனைகளிலே இருந்து ஒதுக்கிவிட்டு, சுத்தம் செய்துவிட்டு, சுத்தமான மனமாக, சுத்தமான ஒரு ஆத்மாவாக நம்மை நாம் சீர்படுத்தி கொண்டதாக நாம் உணர்கிறோம். புலன்கள் வழியே சுவை, ஒளி, ஒலி, காட்சி, உணர்வு போன்ற எல்லாவற்றையும் கடந்த தன்னுள் தானாகி தன்னை புலன் ஒன்றி தரிசிக்கும் தன்மையில் நம்மை நாமே மாற்றிக்கொள்வதே இறை தரிசனம் என்பதை அந்த நேரத்தில்தான் அடியேன் உணர்வேன். இதற்கு வழிகாட்டுவதே வழிபாட்டு முறை என்று சொல்லக்கூடிய அனைத்திற்கும் நம்மை இட்டுச் செல்கிறது. அதனால்தான் இப்படியான பிரார்த்தனை கோபுரங்கள் ஆங்காங்கே கட்டப்பட வேண்டும். பிரார்த்தனைகளை மனிதர்கள் செய்யப்பட வேண்டும். அதன் மூலமாக மனங்கள் செம்மைப்படுகிறது, தூய்மைப்படுகிறது, வலிமைப்படுகிறது, வழிபடுகிறது, வழி கிடைக்கிறது. அதனால்தான் ஆன்மீகத்தினுடைய நிலையாக சொல்லப்படும் சரியை கிரியை என்கின்ற புறத்தில், அதாவது வெளியே நிகழும் தரிசனம், அதன் மூலமாக யோகம் என்கின்ற ஆன்ம தரிசனமாகி ஞானம் என்கின்ற ஆத்மநாத தரிசனம் நமக்கு சித்திக்கிறது. அது நம்மை நமக்கு உள்ளாக கிரகித்துக் கொள்கிறது என்றுதான் அடியேன் நினைக்கிறேன். அந்த கிரகிப்பு தன்மை முழுமை அடைகின்ற பொழுது நான் என்பது அற்றுப்போய் இறையோடு நிறையாகி விடுகிறது. இறை தரிசனம் என்பது வெளியே காட்சியாக தொடங்கி நம்மை உள்ளே இட்டு சென்று நம்மை நம்மை நமக்கு காட்டுவதே இறை தரிசனம். நம்மை காட்டுவதற்கு உள்ளாக நம்மை நிறைவித்து நிறைவாக கொள்ளுகின்ற அந்த பயணமே இறை தரிசனம். நாமே நாமே அங்கு நிற்கிறோம். நாம் நாம் இல்லாது போகிறோம். நாம் இறைவனோடு கலக்கிறோம். நாம் இறைவனாக மிளிர்கிறோம். இதற்கு மேல் இதை சொல்வதற்கு அடியனுக்கு வெளிப்படுத்த வார்த்தைகளே இல்லை, வார்த்தைகளே இல்லை. புரிந்தவரை, இது புரிந்தவரை அனுபவித்துக் கொள்ளுங்கள். இறை தரிசனம் சித்திக்க அனைவருக்கும் அவனருளால் அவன் தாழ் வணங்கி நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஆன்மீகத்தினுடைய வெளிப்பாடு. ஆன்மீகம் எதற்கு, ஆலயங்கள் எதற்கு என்கின்ற கேள்விக்கு இதைத்தான் அன்பர்களுக்கு நான் சொல்லுகிறேன். அடியனுடைய இந்த விளக்கம் உங்களுக்கு போதுமானதாகவும் நிறைவாகவும் சரியாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். அதனால்தான் அடியேனும் இந்த பிரார்த்தனை கோபுரத்தை கட்டி இதிலே வருகிற துன்பப்பட்டு வருகிற சஞ்சலத்தோடு வருகிற நம்முடைய சக ஆத்மாக்களுக்கு சகஜமாக எடுத்துச் சொல்லி இதுவும் கடந்து போகும் என்று சொல்லி அவர்களை அப்பாவினுடைய ஒரு வேலைக்காரனாக இருந்து வழிநடத்த வழி கொடுக்கிறேன். சில ஆலோசனைகளை சொல்லுகிறேன், சில மந்திரங்களை தருகிறேன். மகிமையோடு நானும் மகிழ்ந்து அடியேனும் மகிழ்ந்து அடியவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதி எனக்கு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். நீங்களும் அதுபோலத்தான். இங்கு யாரும் ஏற்ற இறக்கமாகவோ மிகவும் வலிமையாகவோ அல்லது மேலானவராகவோ யாரும் இந்த உலகத்தில் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆலயத்தில் பிரசாதம் தருவதற்கு அந்த வரிசையிலே நிற்கிற ஒவ்வொரு ஆத்மாவும் ஒரே மாதிரி தான். பகவான் யாரையும் கருணையோடு தான் பார்ப்பான். பாபா சட்டத்தின் முன் எப்படி அனைவரும் சமமோ அதுபோலத்தான் சாய் பாபாவின் முன்பாகவும் அனைவரும் சமம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோலத்தான் அடியேனும். அடியேன் ஒரு பொத்தான், ஒரு சுவிட்ச் தான். சக்தி பவர் அங்கே இருக்கிறது. பொத்தானை அழுத்தினால் அங்கே பவர் தெரியும். அடியேன் சொல்வதை அடியவர்கள் கேட்டால் கண்டிப்பாக அந்த மின்சாரம் உங்களுக்கும் கிடைக்கும், நிச்சயம். இது சத்தியம். இறைவனை உணர்வதற்கு ஆன்மீகம் தேவை, ஆலயங்கள் தேவை. ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.